Nails done. Girls with their nails done. I think girls with their nails done now.
Hi guys, welcome to our academy. So guys, வந்து இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா T N P S C Group four and V A O க்கான சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் தான் பார்க்க போறோம். கணிதத்துல இருந்து பெரும்பாலானோருக்கு கணித மேக்ஸ்னாலே கசப்பு, பாகக்காயை விட கசப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து உனக்கு அதனால தான் நான் மொத்தமா சிம்பிளிஃபிகேஷனா T N P S C பொறுத்தவரை நிறைய இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு, நிறைய டைப்ஸ் இருக்கு. ஆனா நான் எல்லாத்தையும் ஒரே வீடியோலயே திணிக்காம உனக்கு ஒரு ஒரு பார்ட்டை ஒரு ஒரு மாடலை ஒரு ஒரு பார்ட்ல சொல்லிட்டா கூட உனக்கு ஈஸியா புரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக தான் இதுல நான் ரொம்ப சிம்பிளா தான் எடுத்திருக்கேன். டியூரேஷனும் கம்மியா தான் வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த கணிதத்துல இருக்கக்கூடிய இந்த பார்ட் சிம்பிளிஃபிகேஷன் வந்து ஈஸியா சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ பேர் அந்த மாதிரி கணக்கெல்லாம் கேட்டா இப்படிலாம் யோசிக்கணும், இப்படிலாம் பண்ணணுன்றதெல்லாம் யோசிக்கிறத விட்டு மைண்ட்ல இருந்து தூக்கி போட்டு டக்குன்னு கணக்கை முடிச்சுட்டு போற வேலையை மட்டும் பாருங்க. ஓகேவா? ஸோ சிம்பிளிஃபிகேஷனுடைய முதல் பார்ட். ஸோ இதுக்கப்புறம் போடக்கூடிய பார்ட்ஸை ருட்டீனா வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் உனக்கு வந்து சிம்பிளிஃபிகேஷன் ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு கணக்குகள் T N P S C தேர்வில் பொதுவாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஓகேவா? பொதுவாக நமக்கு நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி கேட்கக்கூடிய இந்த கனவு கணக்கை வந்து நம்ம யோசிச்சு கொஞ்சம் பொறுமையா உட்காந்து சால்வ் பண்றதை விட எப்படி டக்குன்னு வந்து ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட், கொஞ்ச நேரம் ஒரு இருபது நொடி அல்லது பதினைஞ்சு நொடியில எப்படி சால்வ் பண்ணிட்டு போறதுன்றதை பத்தி தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த மாதிரி கணக்கு வந்து மொத்தமாவே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு டைப் தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த அஞ்சு டைப் கணக்கை உட்காந்து இந்த ஒரே வீடியோல நீ கத்துக்கிறது மூலமா உனக்கு கடைசியில ஒர்க் அவுட் ப்ராப்ளம் வச்சிருக்கேன், அதையுமே நீ போட்டேன்னா கொஞ்சம் ஈஸியா சுலபமா முடிஞ்சிடும். அதனால சொல்ல கூட சேர்ந்து மட்டும் கவனிங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. நான் சிம்பிளா தான் சொல்ல போறேன். ஸோ ஒரு ஒரு டைப்புக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன கணக்கு, அதை நீ கத்துக்கிட்டனா இந்த கணக்கு ரொம்ப ஈஸி, அதை கத்துக்கலன்னா தான் இந்த கணக்கு நீ எக்ஸாம் ரொம்ப டஃபா ஃபீல் பண்ணுவேன். ஸோ இது நிறைய லேப் அசிஸ்டன்ட் ஆகட்டும், T N P S C group four V A O ஆகட்டும், குரூப் டூ ஏ ஆகட்டும், அதுல நிறைய முறை கேட்டிருக்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ கடைசியில் ஒர்க் அவுட் ப்ராப்ளமும் வச்சிருக்கேன். நீ இதை கத்துக்கிட்டனா அது அழகா எளிமையா சால்வ் பண்ணிடுவ. ஓகேவா? நம்ம இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த மாதிரி கணக்கு வந்து நான் எத்தனை டைப்னு சொன்னேன்? அஞ்சு டைப். அந்த அஞ்சு டைப்பினுடைய ஃபார்மேட் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. இப்போ இதெல்லாம் ஒரு நம்பர். ஓகேவா? இப்போ இதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பெருக்கல் வந்து டைரக்டா இருக்கா? நல்லா பாத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து என்னது பெருக்கல் டைரக்டா இருக்கு. இந்த இடத்துலயும் பெருக்கல் இருக்கு, ஆனா அது நம்ம கண்ணுக்கு தெரியல, இன்டைரக்டா வச்சிருக்கான். பெருக்கல் இருக்கு ஆனா கண்ணுக்கு தெரியல. இது கலப்பு பின்னத்துல கொடுத்ததுனால இங்க இருக்கக்கூடிய பெருக்கலை வந்து இன்டைரக்டா நமக்கு காமிக்காம வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் பெருக்கல் ரெண்டு இடத்துலயுமே என்ன இருக்கு இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டை ஈக்குவேஷன் வைஸ் எப்படி எழுதுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த முதல் நம்பரை நான் ஏன்னு எடுத்துக்கிறேன், ரெண்டாவது நம்பரை பி, மூணாவது நம்பரை சி இன்டு டி. இந்த ஃபார்மேட். இந்த மாதிரியான கணக்குகளை பார்க்கும் பொழுது நீ இந்த ஷார்ட்கட் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறேன். சோ அஞ்சு கணக்குமே இதே மாதிரி ஃபார்மேட்ல தான் இருக்கும். வேணும்னா ரெண்டாவது கணக்கையும் காமிக்கிறேன் பாருங்க, A B by C into D. மூணாவது கணக்கு காமிக்கிறேன் பாருங்க, A B by C into D. So இந்த மாதிரி மூணு டைப் இருக்கு சார், அஞ்சு டைப் இருக்கு. அஞ்சு டைப்புமே எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல தான் இருக்க போகுது. சோ அதை தான் இப்போ நாங்க உங்களுக்கு எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க போறேன். ஸோ அஞ்சு ஃபார்மேட்ஸ் நான் காமிச்சிட்டேன். இப்போ வந்து அஞ்சு டைப் இருக்குன்னு சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஃபார்மேட்ல தான் இருக்கும்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்க கவனிக்க வேண்டியது ஒரு ஒரு டைப்புக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் இருக்க போது அந்த வித்தியாசத்தை மட்டும் தான் மைன்யூட்டா கவனிக்க போறீங்க. சோ அது என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் டைப் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு இதனுடைய மதிப்பை காண்க, சிம்பிளிஃபை பண்ண சொல்றாங்க. மதிப்பை காண்கன்னா என்ன? சிம்பிளிஃபை பண்ண சொல்றாங்க. ஆன்சர்லாம் பாரு, எவ்வளவு பெரிய நம்பர், நம்மளும் பயந்துருவோம், ஐயோ இது ரொம்ப பெருக்கணுமோ, ரொம்ப பெரிய நம்பர் வருமோ, ஐயோ இதை பெருக்கிறதுக்குள்ள பெருக்கிற ஆயா வந்துருமே எக்ஸாம் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப நேரம் பயப்படுவீங்க. ஆனா நீ ரொம்ப எல்லாம் பயப்பட தேவையில்ல, ரொம்பவே சிம்பிளா போடலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய எண்களை கவனிங்க. முதல்ல எத்தனை இலக்கங்கள் இருக்கு அந்த எண்கள்லன்னு. மொத்தமா உங்ககிட்ட நாலு நம்பர் இருக்கா? Nine ninety nine, nine ninety nine, nine ninety nine, nine eighty five, இந்த மாதிரி நாலு நம்பர் இருக்கு. அந்த நாலு நம்பர்லயுமே எத்தனை டிஜிட்ஸ் இருக்கு? மூணு டிஜிட். இதுலயும் மூணு டிஜிட், இதுலயும் மூணு டிஜிட், இதுலயும் மூணு டிஜிட், இதுலயும் மூணு டிஜிட். அப்போ உனக்கு கொடுக்கக்கூடிய எண்களுடைய இலக்கங்கள் சமமா இருக்கணும். அதாவது நாலு நம்பர் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த நாலு நம்பர்லயுமே டிஜிட்ஸ் வந்து எப்படி இருக்கணும்? சமமா இருக்கணும். இப்ப எல்லாத்துலயுமே சமமா இருக்கு. இந்த மாதிரி சமமா இருந்துச்சுன்னா அது ஃபர்ஸ்ட் டைப். தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி டிஜிட் சமமா இருந்துச்சுன்னா அது என்ன டைப்? First type. அதுக்கு அடுத்தது நீ நோட் பண்ண வேண்டியது, இந்த மூணு நம்பரும் பொதுவா இருக்கா? ஆமா, triple nine, triple nine, triple nine பொதுவா இருக்கு. அப்படி பொதுவா இருந்துச்சுன்னா நீ ஒண்ணுமே பண்ணாதீங்க. இந்த கீழே இருக்குல்ல இந்த நம்பர், அதுல இருந்து மைனஸ் ஒன்னு பண்ணு, உனக்கு மேல இந்த நியூமரேட்டர்ல கொடுத்திருக்கிற நம்பரோட பிளஸ் ஒன்னு பண்ணு, இதுதான் உன்னுடைய ஆன்சர். புரியுதா? கீழே இருக்கிற நம்பர்ல இருந்து மைனஸ் ஒன்னு பண்ணு, மேல இருக்கிற நம்பரோட பிளஸ் ஒன்னு பண்ணு, அதுதான் ஆன்சர். ட்ரிபிள் நைன்ல இருந்து மைனஸ் ஒன்னு பண்ணா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சோட ஒரு ஒன்னு கூட்டினா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அப்ப nine ninety eight nine nine ninety eight nine eighty six கூடிய இதுதான் ஆன்சரா இருக்கும். ஓகேவா? பி ஆப்ஷன்ல இருக்கிறது தான் ஆன்சர். அப்ப என்ன பண்ண போறீங்கன்றத ஃபர்ஸ்ட் கவனிச்சுக்கோங்க. டைப் ஒன் ரொம்ப சிம்பிள். கீழே இருக்கிற நம்பரை மேல இருக்கிற நம்பரை எல்லாத்துலயும் பாருங்க, டிஜிட்ஸ் வந்து எப்படி இருக்கணும்? சேமா இருக்கணும். சோ இதுலயும் மூணு, இதுலயும் மூணு, இதுலயும் மூணு, இதுலயும் மூணு, எல்லாத்துலயுமே மூணு இலக்கம் தான் இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பரை பாருங்க, எல்லாமே காமனா இருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இப்படி இருந்துச்சுன்னா அது ஃபர்ஸ்ட் டைப். சோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதோட மைனஸ் ஒன் பண்ணிடணும், மேல இருக்கிற நம்பரோட பிளஸ் ஒன் பண்ணிடணும். சோ அது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிட்டு ஆன்சர். சோ ஈஸியா ஆன்சர் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைப் ஓவரா சிம்பிள் தானே? ஓகேவா? சோ ரெண்டாவது டைப் போயிடலாம். ரெண்டாவது டைப் வரேன் சார். இப்பயும் கீழே எல்லாமே நாலு நாலு நம்பர் இருக்கு சார், செம்ம. அதே லாஜிக் யூஸ் பண்ணிடலாமா? நான் யூஸ் பண்ணலாம். ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குல்ல. நான் ஃபர்ஸ்ட் டிஜிட்ஸ் எல்லாம் காமனா இருக்கான்னு பார்க்க சொன்னேன். இங்க பாருங்க, முன்னூத்தி இருபத்தஞ்சு. இங்க நாலு டிஜிட் இருக்கு, இங்க நாலு டிஜிட் இருக்கு, இங்கேயும் நாலு டிஜிட் இருக்கு. ஆனா இங்க எத்தனை டிஜிட் தான் இருக்கு? மூணு தான் இருக்கு. டிஜிட்ஸ் எல்லாம் காமனா இருந்தா அது ஃபர்ஸ்ட் டைப், டிஜிட்ஸ் காமனா இல்லனா அது செகண்ட் டைப். அதுதான் இங்க காமிச்சிருக்கேன். அப்ப இங்க நீங்க பாத்துட்டு இருக்கிறது என்ன டைப்? Second type. So இந்த செகண்ட் டைப்ல என்ன பண்ணணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இங்க வந்து என்ன இருக்காது? டிஜிட்ஸ் காமனா இருக்காது. அதாவது இலக்கங்கள் பொதுவாக இருக்காது. இலக்கங்கள் என்னவா இருக்காது? பொதுவாக இருக்காது. ஆனா கீழே இருக்கிற நம்பர் என்னவா இருக்கும்? பொதுவா இருக்கும். சோ கீழே இருக்கிற நம்பர் பொதுவா இருந்துச்சுனாலே போதும். அதுல இருந்து என்ன பண்ணிக்கோ? மைனஸ் ஒன்னு பண்ணிக்கோ, மைனஸ் ஒன்னு பண்ணிக்கோ. அப்ப ஆன்சர் என்ன வரும்?
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்ப ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டை விட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சோ பாப்போம். அப்ப மேல இருக்கிற நம்பர் என்ன சார் பண்ணணும்னா, உனக்கு ஒரு சின்ன வயசுல டேட் சொல்றேன். இப்ப நீங்க வந்து ஒரு டேட் எழுதுறீங்க, அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி எழுதுறீங்க. ஏன் ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி? உங்களுடைய எக்ஸாம் ஆன ஒன்பதாம் தேதி எழுதுங்களேன். ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி எழுதுறீங்க. இப்ப ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதியை இப்படி எழுதினாலும் ஜூன் ஒன்பது தான். இதே ஜீரோ ஒன்பது ஜீரோ ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி எழுதினாலும் அதே ஜூன் ஒன்பது தான். சோ ஒரு எண்ணுக்கு முன்னாடி நீ ஜீரோ போட்டா அந்த எண்ணினுடைய மதிப்பு என்ன ஆக போறது இல்ல, மாற போறது இல்ல. ஜீரோக்கு மதிப்பு இல்லைன்னு யார் சொன்னது? ஜீரோவை எண்ணுக்கு பின்னாடி போட்டா மதிப்பு இருக்கு, ஜீரோவை எண்ணுக்கு முன்னாடி போட்டா மதிப்பு இல்லை, அவ்வளவுதாங்க. இப்ப இந்த இதுக்கு முன்னாடி போட்டிருக்க ஆறு, இதே ஜீரோவை பின்னாடி போட்டிருந்தா அறுபது, அவ்வளவுதான். அப்ப ஜீரோவை முன்னாடி போட்டா மதிப்பு அந்த எண்ணுக்கு கிடையாது. ஓகேவா? சரி, அப்போ இதுல என்ன பண்ண போறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த முன்னூத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்குல்ல சார், கீழே நாலு நாலு டிஜிட் இருக்கு. இதை நான் காம்பன்சேட், இதை நான் சமப்படுத்துறதுக்கு நான் முன்னாடி என்ன பண்ண போறேன்னா ஜீரோன்ற ஒண்ணு ஆட் பண்ண போறேன். இப்ப எல்லாமே நாலு டிஜிட் வந்துருச்சா? அப்ப ரூல் ஒன்னோட அந்த டைப் ஒன்னோட லாஜிக் அப்படியே யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணுங்க. தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து மைனஸ் ஒன் பண்ண ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. இப்ப மேல இருக்க நம்பர் ஜீரோ மூணு இருபத்தி அஞ்சு, இதுல இருந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன் பண்ணணும். அப்ப ஜீரோ மூணு இருபத்தி ஆறு, அவ்வளவுதாமா. அப்ப ஆன்சர் என்ன? சி. ஓகேவா? அதே டைப் ஒன் லாஜிக்கே தான். நான் இந்த ஜீரோவை எதுக்கு ஆட் பண்ணேன்? கீழே நாலு நாளா இருக்கு, அதனால ஆட் பண்ணேன். இப்போ உனக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன். தொண்ணூத்தி ஒன்பது சாரி சாரி தொண்ணூத்தி ஒன்பது வகுத்தல் தொண்ணூத்தி ஒன்பது இன்டூ தொண்ணூத்தி ஒன்பது இங்க ஆறு. இப்படி கொடுத்த உடனே நீ என்னமா பண்ணுவ? டக்குன்னு முடிப்ப. கீழே ரெண்டு ரெண்டு டிஜிட், மேல ஒரு டிஜிட். சோ டிஜிட் சமமா இல்ல, ஆனா கீழே இருக்க மூணு நம்பரும் சமமா இருக்கு. அப்ப இது டைப் டூ அப்படின்னு தெரிஞ்சுட்டு உடனே என்ன பண்ணுவேன்னா தொண்ணூத்தி ஒன்பது மைனஸ் ஒன்னு தொண்ணூத்தி எட்டு, இங்க முன்னாடி ஜீரோ ஆறு சேர்த்துப்பேன். சோ ஜீரோ ஆறு பிளஸ் ஒன்னு ஜீரோ ஏழு. அப்ப தொண்ணூத்தி எட்டு ஜீரோ ஏழு தான் இதனுடைய ஆன்சரா இருக்கணும். முடிஞ்சிருச்சா? அப்ப இந்த மாதிரி தான் கணக்குகளை பார்த்த உடனே சால்வ் பண்ண தெரியணும். அப்ப ஃபர்ஸ்ட் டைப்புக்கும் செகண்ட் டைப்புக்கும் வித்தியாசம் ஒண்ணுமே இல்ல. இங்க டிஜிட்ஸ் எல்லாம் சமமா இருக்கும், கீழ இருக்க நம்பர் எல்லாம் சமமா இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கீழ இருக்க நம்பர்ல இருந்து மைனஸ் ஒன் பண்ணிக்கோ, மேல இருக்க நம்பரோட பிளஸ் ஒன் பண்ணிக்கோ, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுது. ரெண்டாவது டைப்ல கீழ இருக்கிற நம்பர் எல்லாம் சமமா இருக்கும், ஆனா அந்த எண்ணிக்கைகள், அந்த இலக்கங்களுடைய எண்ணிக்கை சமமா இருக்காது. அதை சமப்படுத்துறதுக்காக முன்னாடி ஜீரோ போட்டுக்கிறேன். ஜீரோ போட்டு அதுல இருந்து ஒன்னு கூட்டியோ ஒன்னு கழிச்சோ எழுதிட்டா சரியா போயிடுச்சு. ஓகேவா? ரெண்டுத்தையும் சேர்த்ததுன்னா சரியா போயிடுச்சு. ரெண்டு டைப் இலவசமா புரிஞ்சுச்சா? ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம மூணாவது டைப்புக்கு போக போறோம். இது தேர்ட் டைப். இங்க பாருங்களேன், இங்க மூணு இலக்கம் இருக்கு, இங்க மூணு இலக்கம் இருக்கு. இந்த மூணு இடத்துல சேமா இருந்துச்சுன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. இந்த மூணு இடத்துல சேமா இருந்துச்சுன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா ஆமா அப்படி வச்சானா வைக்கல. இந்த இடத்துல ரெண்டே இலக்கம் தான் கொடுத்திருக்காங்க.
இங்க மூணு இலக்கம் இருக்கு, இங்கேயும் மூணு மூணு இலக்கம் இருக்கு, இங்கேயும் மூணு இலக்கம் இருக்கு. ஆனா இங்க என்ன இருக்கு? ரெண்டே இலக்கம் தான் இருக்கு. சோ இந்த ரெண்டு இலக்கம் வர்றதுனால எனக்கு இங்கதான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. அப்ப நான் ஃபர்ஸ்ட் இந்த மூணாவது டைப் வரும்போது யோசிச்சுக்கோங்க, மூணாவது டைப் வரும்போது யோசிச்சுக்கோங்க, கீழே இருக்கிற நம்பர்லாம் எப்படி இருக்காது? பொதுவா இருக்காது. அங்க ஏதாச்சும் ஒரு இலக்கங்கள் மாறும். அதாவது இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் பொதுவா இருக்குமா, அதை தெரிஞ்சுக்கோ. அப்படி பார்த்தோன்னா அது மூணாவது டைப். அப்படி வேணா ஞாபகம் வச்சுக்கோ. மூணாவது டைப் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற நம்பர் மட்டும் எப்படி இருக்குமா? பொதுவா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணணும்ன்றதை யோசி. இந்த பொதுவா இருக்குது இல்ல, அந்த நம்பரை தூக்கி அப்படியே எழுதிடு. பொதுவா இருக்குல்ல, அந்த நம்பரை தூக்கி அப்படியே எழுதிடு. ஓகேவா? இந்த முன்னாடி இருக்கிற நம்பர் தான் குறையா இருக்கு. இந்த முன்னாடி இருக்கிற நம்பர் தான் என்னவா இருக்கு? குறையா இருக்கு. இதுல எத்தனை இலக்கம் இருக்கோ அத்தனை ஜீரோவை இது பக்கத்துல போட்டுரு. புரியுதா? இதுல எத்தனை இலக்கம் இருக்கோ அத்தனை ஜீரோவை போட்டுரு. இங்க ரெண்டு இலக்கம் இருக்கு, ஒன்பது ஒன்பதுன்னு ரெண்டு இலக்கம் இருக்கா? அப்ப நான் என்ன பண்ண போறேன்? ரெண்டு ஜீரோ போட போறேன். புரிஞ்சுதாமா என்ன எழுதிருக்கேன்னு? மூணாவது டைப்பை பொறுத்த வரையும் இங்கேயும் இங்கேயும் மட்டும் சமமா இருக்கணும் நம்பர், முன்னாடி வந்து கம்மியா இருக்கணும். சோ இந்த சமமா இருக்கிற நம்பர் அப்படியே தூக்கி எழுதிட்டேன். இங்க இருக்கிற நம்பருக்கு எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோவை தூக்கி போட்டுட்டேன். இப்போ இது ஒரு நம்பர் வந்துருச்சு. இதுல இருந்து நீ ஒரு நம்பரை கழிக்கணும். என்ன நம்பர்னா இங்கேயும் இங்கேயும் பாருங்க, இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். வித்தியாசம் என்றால் என்ன? கழித்தல். அப்ப இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? ஏழு. அந்த ஏழு எடுத்துட்டு வந்து இவங்க கூட கழிச்சுட்டா ஆன்சர் வந்துடும். சோ ஜீரோல ஏழு போகாது, கடன் வாங்குறேன், இங்க எட்டு, இங்க பத்து, மறுபடியும் கடன் வாங்கினா இங்க ஒன்பது, இங்க பத்து, பத்துல ஏழு போச்சுன்னா மூணு, ஒன்பது, எட்டு, ஒன்பது, ஒன்பது. சோ ஆன்சர் என்னது? ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது மூணு. அப்ப இதை சால்வ் பண்ணா எனக்கு கிடைக்கிறது ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது மூணு. சோ புரிஞ்சுதாமா? புரிஞ்சுதா? என்ன பண்ணிருக்கேன்றது தெரியுதுன்னு நினைக்கிறேன். சோ இன்னொரு முறை வேணா நான் போட்டு காமிச்சிடுறேன், அப்பதான் உனக்கே புரியும். சோ எல்லாத்தையும் நான் எரேஸ் பண்ணிட்டு உனக்கு போட்டு காமிக்கிறேன். சிம்பிளிஃபிகேஷன் ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும். சோ மூணாவது டைப் பாக்குறேன். இது எப்படிடா மூணாவது டைப்பை நான் கெஸ் பண்ணனா, இங்க இருக்கிற நம்பரும் இங்க இருக்கிற நம்பரும் மட்டும் சமமா இருக்கும், முன்னாடி வந்து சமம் இல்லாம இருக்கும். உடனே என்ன பண்ண, மூணாவது டைப்னு கண்டுபிடிச்சு அந்த ரெண்டா அந்த சமமா இருக்கிற நம்பரை எழுதிட்டேன். முன்னாடி எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டுக்கிட்டேன். அப்புறம் இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தேன். அந்த வித்தியாசத்தை என்ன பண்ண போறேன்? கழிக்க போறேன். அப்படி கழிக்க போகும்போது அது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் ஏழு, கழிச்சா ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது மூணுன்னு வந்துருச்சு. So answer is over. So இப்ப நான் உனக்கு ஒரு கொஸ்டின் இங்க காமிக்கிறேன். ஸோ ஒன்பது எண்பத்தி ஒன்னு டிவைடட் பை தொண்ணூத்தி ஒன்பது இன்டூ தொண்ணூத்தி ஒன்பதுன்னு கொடுக்குறேன். ஒன்பது எண்பத்தி ஒன்னு டிவைடட் பை தொண்ணூத்தி ஒன்பது இன்டூ தொண்ணூத்தி ஒன்பதுன்னு கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ இதை நீங்க என்ன பண்ணுவீங்க பாக்குறீங்க, இங்கேயும் இங்கேயும் நம்பர் சேமா இருக்கு. உடனே என்ன பண்ணுவீங்க? அந்த தொண்ணூத்தி ஒன்பது அப்படியே போடு. இங்க ஒரு நம்பர் இருக்கா, சோ ஒரு ஜீரோ போடு. எண்பத்தி ஒண்ணுக்கும் தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் என்ன வித்தியாசம்?
தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் எண்பத்தி ஒண்ணுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்பதுல ஒண்ணு போச்சுன்னா எட்டு, பதினெட்டு வித்தியாசம். அந்த பதினெட்டை என்ன பண்ணணும்? கழிக்கணும். பதினெட்டை என்ன பண்ணணும்? கழிக்கணும். தேர்ட் டைப்பை பொறுத்தவரை எப்பவுமே கழிக்கணும். ஓகேவா? சோ பத்துல எட்டு போச்சுன்னா ரெண்டு, எட்டுல ஒண்ணு போச்சுன்னா ஏழு, ஒன்பது. சோ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தான் ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி கணக்கு வந்தா இப்ப ஈஸியா போட்டுருவீங்களா? அப்ப type one, type two, type three ஈஸியா முடிச்சிட்டோம். டைப் த்ரீ எப்படி கண்டுபிடிச்சிங்க? இங்க மட்டும் சமமா இருக்கணும். ஓகேவா? சரி, டைப் ஃபோர். டைப் ஃபோரும் ஃபைவும் ஒரு முறை காமிச்சிடுறேன். டைப் ஃபோர் இது, டைப் ஃபைவ் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா இது. இந்த நடுவுல இருக்கக்கூடிய இந்த பின்னங்களை மட்டும் கவனிங்களேன். இதுல மேல பெரிய நம்பர், கீழே சின்ன நம்பர். இதுல மேல சின்ன நம்பர், கீழே பெரிய நம்பர், அவ்வளவுதாங்க வித்தியாசம். சோ இந்த பக்கத்துல இருக்க நம்பர் எதுவா வேணா இருந்துட்டு போட்டோம், அது எனக்கு பிரச்சனை இல்ல. இந்த மேல பெரிய கீழே நம்பர் இருக்கு பாரு, அதுதான் பார்க்கணும். இப்ப நீ என்ன இதுல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த டைப் ஃபோரும் டைப் ஃபைவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா லேப் அசிஸ்டன்ட்ல நிறைய முறை இந்த எக்ஸாம்ஸ் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்றதை இப்ப தெரிஞ்சுக்கோங்க. இந்த மேல இருக்க நம்பரையும் கீழே இருக்க நம்பரையும் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேல சின்ன நம்பர் இருந்தா நீ பண்ண போறது மைனஸ், மேல சின்ன நம்பர் இருந்தா நீ பண்ண போறது மைனஸ். இதே மேல பெரிய நம்பர் இருந்துச்சுன்னா நீ பண்ண போறது பிளஸ். ரெண்டு வித்தியாசம் இருக்கா? மேல சின்ன நம்பர் இருந்தா மைனஸ், அங்க மேல பெரிய நம்பர் இருந்தா பிளஸ். சோ இதை தான் நீ பண்ண போற. இப்ப நான் இங்க உனக்கு கத்து தரேன் என்ன பண்ணலாம்னுட்டு. இப்ப பாக்குறீங்க, இங்க ஒரு நம்பர், அங்க ஒரு நம்பர், இங்க ஒரு நம்பர், இங்க ஒரு நம்பர், எங்க எல்லா இடத்துலயும் வேற வேற நம்பர் இருக்கே சார். இப்ப நீ டைப் த்ரீல பண்ணதே தான் பண்ண போற. டைப் த்ரீல என்ன பண்ண, இந்த பின்னாடி இருக்கிற நம்பரை தூக்கி வந்து முதல்ல எழுதிட்டேன். அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு இருந்துச்சு, அதை தூக்கி வந்து என்ன பண்ணிட்டேன், எழுதிட்டேன். இப்ப இங்க நூத்தி தொண்ணூத்தி ஆறுன்னு இருக்கா, அந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறை எழுதிடுறேன். புரியுதா? நூத்தி தொண்ணூத்தி ஆறு முதல்ல எழுதிடுறேன். இப்ப முன்னாடி பாக்குறேன், எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோவை போட்டுக்க போறேன். எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ. இங்க மூணு டிஜிட்ஸ் இருக்கா, சோ மூணு ஜீரோ போட்டுக்கிறேன். மூணு டிஜிட்ஸ் இருந்தா மூணு ஜீரோ. புரியுதாமா? முதல்ல இங்க இருக்கிற நம்பர் அப்படியே போட்டேன். டைப் த்ரீல காமிச்சேன் பாருங்க. டைப் த்ரீல இங்க இருக்கிற நம்பரை போட்டு இங்க எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டல, அதே மாதிரி தான் இங்க இருக்கிற நம்பரை போட்டுட்டு இங்க எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டுறேன். போட்டுட்டு இப்ப இதுங்களுக்குள்ள வித்தியாசத்தெல்லாம் கழிக்க கூடாது. இப்ப இதுலதான் ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா இது டைப் ஃபோர், முன்னன்னா அது வந்து டைப் த்ரீ, அதனால வித்தியாசத்தை கண்டுபிடிச்சு கழிச்சிட்டேன். இங்கேயும் நீ கழிக்கணும், ஏன்னா மேல சின்ன நம்பர் இருக்கிறதுனால கழிக்கணும். அந்த வேல்யூ எங்க இருந்து எடுக்கிறீங்க, அந்த கழிக்கிற வேல்யூ எங்க இருந்து எடுக்கிறீங்கன்னா, இங்க இருக்கான்ல இந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறு, அவனை இருபத்தி எட்டால அடிக்கணும். இந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறு யாரால அடிக்கணும்? இருபத்தி எட்டால அடிக்கணும். அதை அடிச்சு வர மதிப்பை தான் இதுல இருந்து நீ கழிக்கணும். புரியுதா? அதுல அடிச்சு வர மதிப்பை தான் இதுல இருந்து நீ கழிக்கணும். இப்ப அடிங்க பார்க்கலாம். ஆஹ் ஏழாவது வாய்ப்பாடா நாலாவது வாய்ப்பாடா உங்க விருப்பம். நான் நாலாவது வாய்ப்பாடுல அடிக்கிறேன். நாலாவது வாய்ப்பாடுல அடிச்சா பதினாறு நாலு முறை, மிச்சம் மூணு இருக்கும். முப்பத்தி ஆறு ஒன்பது முறை. இதை நாலாவது வாய்ப்பாட்டுல அடிச்சா ஏழு முறை. சோ இது ரெண்டுத்தையும் அடிச்சீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது ஏழால் அடிச்சா ஏழு, நாற்பத்தி ஒன்பது ஏழால் அடிச்சா ஏழு. அப்ப நீ கழிக்க வேண்டிய எண் என்ன? ஏழுன்ற எண்ணை கழிக்கணும். அப்ப நூத்தி தொண்ணூத்தி ஆறு இருபத்தி எட்டை கொண்டு அடிச்சேன். இருபத்தி எட்டை கொண்டு அடிக்கும் போது என்ன நம்பர் வருது? ஏழு. அப்ப இதை தான் இதுல இருந்து நீ கழிக்க போற. அப்ப நான் டைப் ஃபோர்ல என்ன பண்ணிருக்கேன்னா, இங்க இருக்கிற நம்பரை தூக்கி எழுதிட்டு இங்க எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோவை போட்டுக்கிட்டேன். இப்ப இந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறு இருபத்தி எட்டால அடிச்சு என்ன பண்ணிட்டேன்? கழிக்கிறேன். ஏன்னா மேல சின்ன நம்பர் இருக்கு, அதனால கழிக்கிறேன். மேல பெரிய நம்பர் இருந்தா கூட்டி இருப்பேன். சரி, இப்ப கழிங்க பார்க்கலாம். பத்துல ஏழு போச்சுன்னா மூணு, இங்க ஒன்பது, இங்கேயும் ஒன்பது, இங்க ஏழு, இங்க ஒன்பது, இங்க ஒண்ணு. அப்ப இதுதான் ஆன்சரா இருந்திருக்கும். ஓகேவா? இதுதான் ஆன்சரா இருந்திருக்கும். சரி, முடிஞ்சிருச்சு. இப்ப டைப் ஃபோரை புரிஞ்சுக்கிட்டீங்க. இதே மெத்தட் தான் இந்த டைப் ஃபைவ்க்கு. டைப் ஃபைவ்க்கு இப்போ இங்க என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதே மெத்தட் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு இருக்கானா? இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு போடு. முதல்ல இங்க இருக்கிறவன் இந்த இடத்துல போடு. இப்போ இங்க எத்தனை? மூணு, மூணு நம்பர். சோ மூணு ஜீரோவை போடு. ஓகேவா? அடுத்தது என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். ஏன்? மேல பெரிய நம்பர் இருந்த ஒரு காரணத்தினால எதை ஆட் பண்ணணும்? இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு நாலால வகுத்து வர நம்பரை. சோ இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு நாலால வகுத்து வரணும். சோ நாலால அடிச்சா இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு ஏழு முறை, மிச்சம் பதினாறு மீந்துச்சா நாலு, எழுபத்தி நாலு வருதுமா. இருபத்தி எட்டுக்கு ஏழு முறை, மிச்சம் ஒண்ணு மீந்திருக்கும். பதினாறு வந்து எத்தனை முறை நாலால அடிச்சா நாலு முறை. சோ எழுபத்தி நாலு என்ன பண்ணிடுறேன்? கூட்டிடுறேன். சோ நாலு ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ரெண்டு. சோ கூட்டிட்டா இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஈஸியா முடிஞ்சிருச்சுல அஞ்சு டைப்புமே. அப்ப இந்த அஞ்சு டைப்ல தான் கணக்கே வரப்போகுது. இது not only for your forest guard and forest watch T N P S C group ஃபோர்க்கு, ஆர்ஆர்பிக்கு போலாம், ஏஎல்பிக்கு போலாம், யாருக்கு வேணாலும் இது வந்து என்ன ஆகலாம்னு பாத்தீங்கன்னா செட் ஆகலாம் இந்த சிம்பிளிஃபிகேஷன். ஸோ எல்லாருமே நல்லபடியா கவனிச்சு வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த கணக்கு நீங்க ஈஸியா போட்டுப்பீங்க. ஸோ அஞ்சு டைப்பையும் இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணிட்டு உனக்கு ஹோம்ஒர்க் ப்ராப்ளம் காமிச்சிடுறேன். ஓகேவா? ஸோ டைப் ஒன்ல என்ன பாத்தீங்க? கீழே இருக்கிற நம்பர், சைடுல இருக்கிற நம்பர், இந்த சைடுல இருக்கிற நம்பர் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். ஒரே இலக்கங்கள் தான் எல்லா இடத்துலயும் இருக்கணும். மேல மூணு, கீழே மூணு, சைடுல மூணு, அந்த சைடுல மூணு, எல்லாமே மூணு மூணு இலக்கமாவே இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பரோட மைனஸ் ஒன்னு, சாரி கீழே இருக்கிற நம்பரோட மைனஸ் ஒன்னு, மேல இருக்கிற நம்பரோட பிளஸ் ஒன்னு கூட்டினா ஆன்சர் வந்துரும். இதே இப்படி நீங்க மாடலா எழுதுனீங்கன்னா ninety nine ninety eight divided by ninety eight into ninety nine இந்த மாதிரி உனக்கு கொடுக்குறாங்கன்னா, ஸோ நைன்டி நைன் மைனஸ் ஒன்று ninety eight, ninety eight plus ஒன்று நைன்டி நைன், அப்போ answer nine eight double nine அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இதுதான், இவ்வளவுதான் சிம்பிள். பார்க்கற, செய்யற, முடிச்சிடுறேன். அப்போ இலக்கங்கள் பொதுவு, அந்த மேல இருக்க நம்பரையும் கீழே இருக்க நம்பரையும் கம்பேர் பண்ணி டக்குன்னு முடிச்சிடுறேன். அடுத்தது செகண்ட் டைப்ல என்ன சொல்றாங்கன்னா, அதே மாதிரி எல்லாமே பொதுவா இருக்கணும், மேல மட்டும் ஒண்ணு குறையா இருக்கும். குறையா இருக்கிறதுக்கு நான் என்ன போட்டு காம்பன்சேட் பண்ணிடுறேன்? ஜீரோ போட்டு காம்பன்சேட் பண்ணி அதே வேலையை பண்றேன். மைனஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு சேர்த்து எழுதுனா ஆன்சர், அவ்வளவுதான். டைப் த்ரீல என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு பக்கம் மட்டும் சமமா இருக்கும், இங்க சமம் தவறும். அப்ப அந்த சமமா இருக்கிற நம்பரை தூக்கி வந்து முதல்ல எழுதிட்டு இங்க எத்தனை இலக்கம் இருக்கோ அத்தனை ஜீரோவை எழுதிட்டு இதுங்க ரெண்டுத்துக்கும் கிட்ட தான் இருக்கும் கண்டிப்பா, அதோட வித்தியாசத்தை கண்டுபிடிச்சு எதனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு.
ஓகேவா? டைப் ஃபோரும் ஃபைவும் மட்டும் வித்தியாசமா இருக்கும். டைப் ஃபோர்ல இந்த பிக் இந்த பின்னத்தை கவனிங்க. இதுல மேல சின்ன நம்பர் இருந்தா மைனஸ் பண்ணுங்க, மேல பெரிய நம்பர் இருந்தா பிளஸ் பண்ணுங்க. சோ அப்ப இந்த சைட்லயும் இந்த சைட்லயும் நம்பர் கண்டிப்பா வித்தியாசமா தான் இருக்கும். இந்த சைடுல இருக்க நம்பரை முதல்ல போட்டுட்டு இங்க எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோவை போட்டுட்டு இந்த நம்பரை இதால அடிச்சு வர வேல்யூவை என்ன பண்ணுங்க, கழிச்சு போடுங்க. சோ டைப் ஃபைவ்ல அதே மாதிரி சைடுல இருக்க நம்பரை முதல்ல போட்டுட்டு இதை வச்சு ஜீரோவை காம்பன்சேட் பண்ணிட்டு இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு நாலால் அடிச்சா என்ன வருதோ அதை வச்சு என்ன பண்ணுங்க, ஆட் பண்ணி எழுதுங்க. சோ இப்போ உங்களுக்கான work out problem, take the question screenshot எடுத்து வச்சுட்டு எனக்கு ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போட்டு போறீங்க. ஸோ ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். எல்லாமே என்ன டைப்ன்றதை அனலைஸ் பண்ணி உனக்கு என்ன புரியுதோ ஸோ அதை புரிஞ்ச மாதிரி அனலைஸ் பண்ணி எனக்கு என்ன பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. இது உங்களுடைய அடுத்த செட்டாக்கான கொஸ்டின் பேப்பர். ஸோ மொத்தமா அஞ்சு கேள்வி கேட்டிருக்கேன். அஞ்சு கேள்வியுடைய பதில் இப்போ உங்க கையில இருக்கும். ஸோ கண்டிப்பா நோட் பண்ணதோட மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா நானுமே கொஞ்சம் என்ன பண்ணுவேன், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவேன். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் பார்ட் டூ வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. வந்து உங்களை மீட் பண்றேன். இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.